ஒரு தம்பி கேள்வி கேட்டார், நீங்கள் சரணாகதின்ட்டு ஒன்று சொல்லவே இல்லையே, நீங்கள் 2 நாள் கிளாஸ் நேற்று இருந்து கேட்டதில் சரணாகதி அடைஞ்சாதான் முழுச்சுன்னு சொன்னாங்க, நீங்கள் அப்படின்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டார். நானே இது அறிவுன்னு சொன்னேன், இதை மனசுன்னு சொன்னேன், கரெக்டு தானே அப்படின்னா. ஆமாம் அப்படின்னு. இந்த அறிவால் இங்கே என்ன பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு எது புரிஞ்சிக்குது? அறிவுன்னு சொன்னேன். அதுக்கு பேர் என்ன? சரணாகதினாலும் இப்போ இந்த அறிவால் இங்கே மனசுக்குள்ளே வர்ற என்ன உணர்வுகளை இந்த அறிவால் என்ன பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு. இந்த அறிவு எங்கே ஃபெயில் ஆகுது? மனசுக்கிட்ட என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஃபெயில் ஆகிற பேருக்கு என்னங்க? சரணாகதியும் இதுவும் வேற இல்லை. நான் எடுத்தோடனே சரணாகதின்னு சொன்னால் என்னமாங்க, அதெல்லாம் நமக்கு இப்போ தேவையில்லைன்றவாங்க. கரெக்டாக இல்லையா? சரணாகதின்னு சொல்கிறதும் இதுவும் வேறையான வேற இல்லை, ரெண்டும் ஒன்றே தான். இதை வந்து இப்போ நமக்கு இருக்கிற ஈஸியான லாங்குவேஜ் இருக்குதுல்ல, இது வந்து பிரெயின், இது மனசுன்னு சொன்னால் ஈஸியாக நமக்கு புரியுது, புரிஞ்சிக்க முடியுதா இல்லை? இதே வந்து உன் மனசில் வர்றதுக்கெல்லாம் நீ எதுவும் பண்ண முடியாதுன்னு ஒன்று நீ சரணடைஞ்சிருன்னு நம்ம சொன்னோம்னா எது எதில் சரணடையணும் அப்படின்லாம் நமக்கு கேள்வி வருமா வராதா? ஜென்ரலாக சொல்கிறேன், நீ எதில் நீ வந்து அதில் உன் மனதில் நீ சரணடைஞ்சிருந்தா, மனசில் சரணடைகிறதுனா எது போய் எதில் சரணடைகிறது இப்படின்னு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்கும். அதனால தான் இது அறிவு, இதால் இங்கே முடியாதுன்னு சரணடையுதுன்னா நம்ம நல்லா கிளியராக ஓ இதுதான் சரணடைதலா அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து புரிகிற மொழியில், அதாவது அந்த அதே விஷயத்தை தான் சொல்கிறோம், ஆனால் லாங்குவேஜ் வந்து இன்றைக்கி இருக்கிற லாங்குவேஜில் நம்ம பேசுகிறோம், இவ்வளோதான் விஷயம். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த பேட் ஹேபிட்டுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னே இந்த ஜோசியத்தை பற்றி சொன்னாங்க இல்லையா, அதில் வந்து 2-3 பேர் இங்கே நான் டிஸ்கஸ் பண்ணவங்கள கூட நிறைய பேருக்கு என்னென்னா தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, நம்மெல்லாம் அவ்வளோதான்ப்பா, நமக்கெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு யார் ஒரு ஐடியாலஜியில் இருக்கிறா, என்னுடைய அறிவே நான் வந்து அவ்வளோதான் யார் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது, நம்மளே முடிவு பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் தாழ்வு மனப்பான்மை. இப்போ நானே என்னால் முடியாதுன்னு முடிவு பண்ணுறது யார்? நான் தான். அதுக்கு தகுந்த மாதிரி மீதி வந்து சொல்கிறது தான் போய் இப்போ என்னென்னா, அதை நான் ஒரு எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சின்ன ஒரு நான் லைஃப்பில் சந்திச்சதை சொல்கிறேன். எனக்கு அப்போ ஒரு சின்ன வயசு இருக்கும். அப்போ வந்து ஏதோ ஒரு ஜாதகம் பார்க்குறதுக்கு போனாங்க. வெள்ளிக்கிழமை வந்து பெண் பிள்ளைகள் பிறந்தால் நல்லதான் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரில எனக்கு, பையன் பிறந்தா அவ்வளோ அட்வைஸ்ஃபுல் கிடையாதான் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து இதெல்லாம் ரெக்கார்டு இருக்குதான்னு கேட்டால் தெரியாது, பேசிக்கிற மொழி இருக்கு இல்லையா, இதில் சொல்கிறது. நான் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் தான் பிறந்தேன், ஓகேவா? அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ உடனே நமக்கு என்ன தருவோம், நாம் பிறந்ததே கொஞ்சம் வேஸ்ட்டு தான் போகல, நமக்கு அப்படி தானே தோண வரும், ஜெனரலாக அப்படி தானே தோணும். அதை மீறி போய் ஜோசிக்காரன்ட்ட போயிடணும்னு வச்சுக்கிங்க, பார்த்தோன்னே நம்ம 3 வருஷம் நீ என்ன பண்ணாலும் உனக்கு ஒன்றுமே உன்னால் நீ எவ்வளோதான் எண்ணெய் புரண்டுக்கிட்டு உருண்டினாலும் என்ன சொல்லுவான், ஒன்றும் ஒட்டாதுன்னு சொல்லுவான். நாம் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கேட்கும்போது அப்படி தானே தெரியும். சரி இந்த 3 வருஷம் தான் அப்படின்னு கேட்டு மறுபடியும் போனால் அவன் அடுத்த இன்னொரு 6 மாதத்துக்கு 6 வருஷத்துக்கு விளக்கு வைன்னு சொல்லுவான். ஆக இவனுங்க அதாவது நான் வந்து ஜோசியத்தை குறை சொல்லலை, அவங்க தொழிலுக்கு அவங்க பண்ணுறாங்க. இதெல்லாம் யாருக்குன்னா இந்த ஜோசியம் மீதியெல்லாம் இதெல்லாம் யாருக்கு? நமக்கா? நாம் எதை தெரிஞ்சுக்கிட்டோம்? என் மனசு எப்படி செயல்படுதுன்னு நேற்று நம்ம கண்டுபிடிச்சோமா கண்டுபிடிக்கலையா? நமக்கு வந்து விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது, கரெக்டா? மதினா என்ன? நம்மளுடைய அறிவு தான். இந்த அறிவை வச்சு நமக்கு வந்து சரியில்லாதபடி ஒரு இயற்கையான கர்ம அமைப்பே இருந்தால் கூட நாம் இந்த அறிவை வச்சு என்ன பண்ணலாம்? சக்சஸ்ஃபுல்லாக ஜெயிக்கலாம். ஜெயிக்க முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? அப்போது இந்த தாழ்வு மனப்பான்மை, இப்போ இந்த ஜோசிக்காரன் சொல்கிறது, இதுக்கெல்லாம் நாம் முக்கியத்துவம் தரணுமா? இல்லை என்னுடைய அறிவு பிரகாரம் என்னுடைய வளர்ச்சிக்கு எது எதெல்லாம் பெஸ்ட்டுன்னு நமக்கு தெரியுமில்ல, அதுக்கு நான் கவனம் செலுத்தணுமா? இல்லை ஜோசிக்காரன் உனக்கு நேரம் சரியில்லை, இல்லை உன்னை நீ என்ன பண்ணாலும் ஆகாது, இல்லை நெகட்டிவாக, இல்லை நமக்கே மனசுக்குள்ளேயே வந்து நீ எல்லாம் என்ன பண்ணாலும் விளங்க மாட்டே உருப்பட மாட்டேன்னு ஒன்று இருக்குதுன்னு வச்சுக்கோ, உன்னால் வரவே முடியாதுன்னு சொல்லுதுன்னா இதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி செகண்டரி ஒப்பீனியன் எதுக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? எது பிரதானம்? புற வாழ்க்கைக்கு எதன் மூலியமாக நீங்கள் அத்தனையும் நடத்துறீங்க? காத்தால கண் முழிச்சதுலேருந்து ராத்திரி படுக்கிறவரையும் எதை வச்சு சார் செய்கிறோம்? இவரு தான் ஹீரோ. இவரை பேஸ் பண்ணி இவரை வந்து நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு இவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுமா மாறாதான்? அது யார் கையில் இருக்குது? இந்த அறிவை வச்சு நாம் செயல் செய்கிறதுனால இருக்குதோ தவிர வெறுமனே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எதுவுமே நடக்காது. உங்களுக்கு சொல்கிறது புரியுதா? அதனால் என்னென்னா, எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கலாம், எவ்வளோ சிரமம் இருக்கலாம், ஆனால் எது இருந்தாலும் எனக்கு அறிவு கொடுத்துருக்கா கொடுத்துருக்கு இல்லையா, அதையெல்லாம் வச்சு என்னால் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியுமா முடியாதா? நான் வந்து ஓஹோன்னு கோடீஸ்வரன் ஆகலைனாலும் நிறைவாக வாழ்கிறதுக்கு தேவையான வாழ்க்கையாவது என்னால் வாழ முடியுமா வாழ முடியாதா? சார் பல கோடி வேணும்னு அவசியம் இல்லைங்க, பட் நிறைவாக என்னால் வாழ்கிறதுக்கான வாழ்க்கை என்னால் இந்த அறிவை வச்சு நம்மளால் நல்லா வாழ முடியுமா வாழ முடியாதா? போதுமே. என்ன இப்போ இந்த இதிலிருந்து இதில் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ புற வாழ்க்கையை பொறுத்த மட்டும் நம்ம எல்கேஜி தான் ஸ்டார்ட் பண்ணி ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு டெவலப் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? பண்ணலாமே, என்ன தப்பு? அப்போ நம்ம வந்து அதாவது எதுக்குன்னா எந்த சூழ்நிலை எதுவே ஆகிட்டாலும் நம்ம என்ன ஆயிக்க தேவையில்லை. எப்பவுமே நம்மளை சரியில்லை, நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி நம்மளாலாம் முடியாதுன்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் கிடையவே கிடையாது. நம்ம ஏன்னா இப்போ மோடி பார்க்குறீங்க, அவர் ரைட்டாக தப்பான நம்ம விமர்சனத்துக்கு இப்போ வரல. வயசு என்ன அவருக்கு? 74 வயசு. நான் சொல்கிறது அவர் என்ன செய்கிறாருங்கிறத பற்றியெல்லாம் விமர்சனம் வேணாம். 74 வயசில் காத்தால 4:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் எப்படி இருக்கிறாரு? நான் ஸ்டாப்பாக இங்கே மீட்டிங்கு, அங்கே மீட்டிங்கு, வேர்ல்டு டூரு, ஃப்ளைட்டில் போகிறது, இறங்குறது. நான் சொல்கிறது ஃப்ளைட் அவருக்கு தனியாக ஒருத்தர் கூட்டிகிட்டு போகட்டும் வரட்டும், எப்படி செஞ்சாலும் அந்த வேலையிலே அத்தனையும் உள்ளே போயிட்டு வெளியே வராமல் அந்த வேலையை செய்ய முடியுமா? செய்ய முடியும். அப்போ உள்ளே போயிட்டு வந்தால் தானே செஞ்சாகணும். ஃப்ளைட்டில் கூட போ, அதுக்கு இங்கேருந்து போகணும், ஏறணும், இறங்கணும், எப்படி அந்த வேலையை செஞ்சு தானே ஆகணும். அங்கே போய் மொழி தெரியாத ஒரு நாட்டில் பேசணும், பிடிக்கணும், எல்லாம் செய்யணுமா? செய்ய முடியாதா? இப்போ ஒரு மனுஷரால் இது பண்ண முடியுதா? பண்ண முடியலையா? இப்போ அவர் என்ன இந்த ஞானம் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரா? தெரியாதவரே அவ்வளோ செய்ய முடியுது. இப்போ நாம் அதெல்லாம் மாறி இப்போ நாம் நல்லா தெரிஞ்சிருக்கிறோமா? தெரிஞ்சிருக்கலையா? அவரை காட்டிலும் நம்ம மனசை பற்றி இன்னும் நுட்பமாக தெரிஞ்சிருக்கிறோமா? தெரிஞ்சிருக்கலையா? அப்போ நாம் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம மாறலாமா? மாற முடியாதா? நிச்சயமாக மாறலாம்.